அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் தாங்க. இந்த கோவிலை பற்றிய சில சுவாரஸ்யமான அற்புத தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக வேலிருக்க பைமை சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில்னு பல சிறப்புகளை கொண்டிருக்குதுங்க. திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு தலங்களில் முதன்மையாக அமைஞ்சிருக்குது. பஞ்சபூத தலங்களை இது பார்த்தீங்கன்னா அக்னி தலமாக சொல்லப்படுதுங்க. நால்வராலுமே பாடப்பட்ட தலமும் இதுதாங்க. எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கக்கூடிய தலமாக அமைஞ்சிருக்குது. இத்தலத்தில் தாங்க திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெண்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்களும் பிறந்திருக்குதுங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூவகை சிறப்புகளை கொண்ட தலமாக அமைஞ்சிருக்குது. பிரம்மன் திருமாலினுடைய ஆணவம் அளித்த தலம் தாங்க இது. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாக அமைஞ்சிருக்குது. கார்த்திகை தீபத்தின் பார்த்தீங்கன்னா மூலத்தலம்னு சொல்லலாங்க. ஆதார தலங்களில் இது பார்த்தீங்கன்னா மணிபூரக தலமாக அமைஞ்சிருக்குது. இத்தல மலையுச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தல தாங்க உலக புகழ்பெற்ற தலம்னே சொல்லலாங்க. நகரினுடைய மையத்தில் பார்த்தீங்கன்னா மலையடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் வந்து இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து அமைஞ்சிருக்குது. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குதுங்க. கோபுரங்களில் மலிந்த ஆலயம் இதுன்னு சொல்லலாம். இவ்வாலயத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஆறு பிரகாரங்கள் அமைந்திருக்குது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள்னு இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள்னு ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்குதுங்க. பாதாள லிங்கமும் இருக்குது. நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள்னு கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம்னு அமைந்த ஆலயமாக இருக்குதுங்க. ஆலயத்தை உள்ளே பார்த்தீங்கன்னா சிவலிங்க தீர்த்தன்னு, பிரம்ம தீர்த்தன்னு இரு பெரிய குளங்கள் இருக்குதுங்க. கொடிக்கம்பம் அருகே பார்த்தீங்கன்னா செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தராரு. பஞ்சலிங்கங்களுமே நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் அமைந்திருக்குதுங்க. காலபைரவர் சன்னதி தனியாக அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து இளைஞர் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்க பெறுவீங்க. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தாண்டான். அதற்காக பார்த்தீங்கன்னா முருகன் வந்து அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்திருக்காரு. இவர் தாங்க கம்பத்தினையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டப தூணில் காட்சி தராருங்க. அருணகிரி வள்ளலான கோபுரத்தில் மீதேறி கீழே குதித்து உயிர் விட முயன்றிருக்காரு. தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தாருன்னு கோபுரத்தினையனார்னு சொல்லப்படுதுங்க. கோபுரம் அருகே பார்த்தீங்கன்னா பிச்சை இளையனார் சன்னதியுமே கிளிகோபுரம் அருகே இருக்குதுங்க. காமதாகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்று தாங்க. ஆடிப்பூரத்தன்று மாலையில் ஆலயத்தை உள்ளேயும் உண்ணாமுலையம்மன் சன்னதி முன்னாடி தீமிதி விழா நடத்தப்படுதுங்க.
திருவிழா நாட்களில் தீட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வந்து வெளிவருவது இவ்வாலயத்தில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். அருணகிரிக்கு விழா எடுக்கக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயமும் அமைஞ்சிருக்குது. திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்த புண்ணிய தலங்களில் ஒன்றாக இருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் அருணாச்சலேஸ்வரர் வந்து அக்னி வடிவத்தில் காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலில் சிவன் பார்வதிக்காக இந்தியாவில் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோவில்னு சொல்லலாங்க. ஒரு சிவன் பக்தரான பள்ளலால இக்கோவிலுக்காக பல கட்டிடங்களை கட்டி கொடுத்துருக்காரு. இவர் செய்த உதவியை சிவனடியார் பாராட்டும் விதத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளலால இறைவனடி சேர்ந்த பின்பு தாங்க சிவபெருமானே வந்து இந்த மன்னருக்குன்னு வாரிசு இல்லை என்றதாலே அவரை இறுதி சடங்குகளை செய்தார்னு வரலாறுகளை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவனடியார் இங்கே பார்த்தீங்கன்னா அக்னி வடிவத்தில் உருவான மற்றொரு வரலாறும் சொல்லப்படுதுங்க. ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மாவுமே விஷ்ணுவிற்கு வாக்குவாதம் ஏற்பட்டு உச்சத்தை எட்டி இருக்குது. இந்த நிலையில சிவன் இதற்கு ஒரு முடிவை எடுத்துரைக்க அக்னி வடிவத்தில் தோற்றமளித்து விஷ்ணுவையுமே பிரம்மாவையும் சிவனுடைய கால்களையும் சிரத்தை கண்டுபிடிக்க சவால் விடுத்திருக்காரு. இந்த சவாலை ஏற்ற பிரம்மாவும் விஷ்ணுவும் தோல்வியடைந்திருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பிரம்மாவை யாருமே எந்த கோவிலும் சென்று வணங்க முடியாத நிலை இருக்குதுங்க. இன்று திருவண்ணாமலையில சிவனடியார் அக்னியாக வழிபடுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக சொல்வாங்க. இது ஒரு பஞ்சபூத தலங்கள்ல தமிழ்நாட்டை திகழ்துங்க. மிக பழமையான திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஆர்கேயன் காலத்தியதுன்னு சொல்வாங்க. இந்த காலம் பார்த்தீங்கன்னா இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டதுன்னு சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்களுமே. திருவண்ணாமலையில் வயதை இவர்கள் இருநூத்தி அறுபது கோடின்னு ஆண்டுகளுக்கு மதிப்பிட்டிருக்காங்க. முதல் கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா மலையினுடைய உயரம் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்து அடி உயரம் இருக்குது. உலகம் தோன்றிய காலத்துல இருந்து இந்த மலை உள்ளதாக தல வரலாறு மூலம் நாம் தெரிஞ்சுக்கிறோங்க. கிருத யுகத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு மலையாகும், திரேத யுகத்தில் தாங்க மாணிக்க மலை, துவாபர யுகத்தில் பார்த்தீங்கன்னா தங்க மலையாக இருந்திருக்குது. தற்போது இருக்கக்கூடிய கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா கல்மலையாக நமக்கு காட்சி அளிக்குதுங்க. திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்களும் சொல்லியிருக்காங்க. கிரிவலம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா எங்காவது துவங்கி எங்காவது முடிக்காதீங்க. மலையை சுற்றியுமே பதினாலு கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்தே செல்லணுமா, வாகனங்கள் செல்லக்கூடாதுங்க. கிரிவல பாதையில் எட்டு திசையிலுமே ஒவ்வொரு லிங்கம் அமைஞ்சிருக்குது. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கன்னு, வாயுலிங்கம், குபேரலிங்கன்னு, ஈசானலிங்கன்னு எட்டு லிங்கங்கள் இருக்குதுங்க. இந்த எட்டு லிங்கங்களையே வணங்கி தாங்க கிரிவல பாதையில் நாம் செல்லணும். மலையை ஒட்டிய பக்கம் செல்லக்கூடாதுங்க. இடது பக்கம் தாங்க நாம் கிரிவலம் செல்லணுமா. மலையினுடைய உயரம் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு அடி இருக்குது. கிரிவல பாதையின் தூரம் பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டருங்க. இந்த பாதையில் இருபது ஆசிரமங்களும் முந்நூற்றி அறுபது தீர்த்தங்களுமே பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்கள் இருக்குதுங்க. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க.
அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்குது. மலையை ஒவ்வொரு இடத்திலும் பா நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனங்களை நீங்கள் தரிசிக்கலாங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்களாம். ஆனால் ஐப்பசி கார்த்திகை மார்கழியில் எல்லா நாட்களும் வலம் வரலாங்க. மிகச்சிறந்த மாதங்களாக பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. இறைவனை தியானித்தபடி தாங்க அண்ணாமலைக்கு அரோகரா என்ற மனதில் சொல்லியபடியே நடக்கணுங்க. மலையை பார்த்து கைகூப்பி வணங்கி தாங்க செல்லணும். தினமுமே கிரிவலம் வரலாங்க. பௌர்ணமி என்று கிரிவலம் வந்தீங்கன்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. கொடிக்கம்பம் அருகே பார்த்தீங்கன்னா செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறாரு. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கம். ஆனால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா செந்தூரம் பூசுகிறாங்க. சம்பத்தூரன் என்னும் அசுரனை வந்து விநாயகர் வதம் செய்த போது பார்த்தீங்கன்னா அவனது ரத்தத்தில் இருந்து அசுரர்கள் உருவாக்கினாங்களாம். எனவே விநாயகர் வந்து அவனது ரத்தத்தை உடலை பூசிக்கொண்டாராம். இதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா சித்திரையில் பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை, தை மாதத்தில் ஒரு நாள்னு ஆண்டுக்கு நான்கு நாட்கள் பத்துங்க மட்டும் விநாயகருக்கு இங்கு செந்தூரம் சாத்துறாங்களாம். இங்கே இருக்கக்கூடிய நந்திக்கு பெருமைன்னே சொல்லலாங்க. மாட்டு பொங்கல் என்று பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கோவிலில் உள்ளே இருக்கின்ற நந்திக்கு விசேஷ பூஜைகள் நடத்துகிறாங்க. அனைத்து காய்கறின்னு பழங்கள்னு இனிப்பு வகைகள் பலகாரங்களை நெய்வேத்தியமாக செய்து தாங்க கதம்ப மாலை அணிவித்து பூஜை செய்கிறாங்க. அந்த வேளையில் அண்ணாமலையாரை நந்தியின் முன்னாடி எழுந்தருள்வார்னு அவருக்கு காட்சி அளிப்பதாக சொல்லப்படுதுங்க. தனது வாகனமாக இருக்கக்கூடிய நந்தியை பெருமைப்படுத்தும் விதத்தில் தாங்க சிவன் இவர் முன் எழுந்தருள்வாராம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தீப தரிசன மண்டபம் அமைஞ்சிருக்குது. அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடிய கிளிகோபுரம் அருகே தாங்க தீப தரிசன மண்டபம் இருக்குதுங்க. மங்கையர்கரசின்னு அம்மையார் இந்த மண்டபத்தை ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டாம் ஆண்டில் எழுப்பியிருக்காரு. இந்த மங்கையர்கரசி மண்டபம் என்று சொல்வாங்க. இங்கு தாங்க தீபம் ஏற்றும் முன்பு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வாங்களாம். திருவண்ணாமலை திருப்புகழ் புலவர் அருணகிரியாருக்கு பார்த்தீங்கன்னா கைகளில் ஆறு விரல் இருந்திருக்குது. அவர் ஆறுமுக பக்தர் என்பதால் தாங்க அந்த முருகனே அவருக்கு அப்படி கொடுத்தான் போலங்க. அவர் கைகளை சற்று உயர்த்தி இயக்கி நடப்பாருங்க. அந்த நடை பார்த்தீங்கன்னா மயில் போல இருக்குமாங்க. முருகனுடைய வாகனத்தை இது நினைவுபடுத்துவதாக சொல்லப்படுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து இளைஞர் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் காட்சியளிக்கிறாரு. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தாண்டான். அதற்காக பார்த்தீங்கன்னா முருகனை அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்திருக்காரு. இவர் தாங்க கம்பத்தினையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தில் காட்சி தூணில் நீங்கள் பார்ப்பீங்க. அருணகிரி வளனான கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர் விட முயன்ற போது பார்த்தீங்கன்னா தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்திருக்காரு கோபுரத்தினையாருமே.
ஆலயத்து உள்ளே பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தன்னு, பிரம்ம தீர்த்தன்னு இரு பெரிய தீர்த்தங்கள் குளங்களாக இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் உள்ள ரமணர் ஆசிரமம் அருகே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை அகத்தியர் தீர்த்தன்னு சொல்லுவாங்க. இவர் இருக்கும் இடத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா பழக்குத்து. வசிக்கும் மீனின் பெயர் பார்த்தீங்கன்னா செல்லாக்காச்சு. இப்படி ஒரு பெயர் வைக்க என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்து மீன் சாமி அபூர்வ இனம் சாமின்னு பதில் மட்டும்தாங்க கிடைக்குது.
இந்த.
பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.